காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலையே சார், பானிபூரி சாப்பிட்டு உக்காரலன்னா உக்காந்து பாவம்ல தான். நீ உக்காரது உக்காந்தாடியே வந்து கட்டெடுத்து அடிச்சிட்டாருண்ணா. நான் ஊந்துட்டேன். ஊந்து சுற்றி பார்க்க ஆளுங்கெல்லாம் பார்க்குற ரத்தமாக போயின்னு.
நாயா நீலாம் மனுஷனா மிருகமாடா? அந்த அம்மா பானிபூரி சாப்பிடவே உட்காந்துருக்காங்க, உட்காரக்கூடாதுன்னு சொல்லி போக சொல்லியிருக்காங்க. இல்ல இல்ல சாப்பிட்டுட்டு போயிடுறங்கய்யா அப்படின்னதுக்கு உள்ள போய் அந்த ஆளு விறகு கட்டை எடுத்துட்டு வந்து மண்டையை அடிச்சு உடைச்சு பதினெட்டு தையல் அந்த பொண்ணையும் அடிச்சிருக்காரு. அந்த இன்னொருத்தர் பேசுறாரு பாருங்க, சிகப்பா தாடி வச்சுக்கிட்டு, அவரு தான் சப்போர்ட் பண்ணிருக்காரு. அவரே அடிக்க வந்திருக்காங்க. அவர் எனக்கு ஒரு பைசா வேணா, நான் அட்வொகேட்டை வச்சு இவங்களுக்கு நியாயம் கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்க. ஏண்டா நீ எல்லாம் நல்ல ஆம்பளையா இருந்தா பொட்டச்சுக்கிட்டு உன் வீரத்தை காட்டாதடா, நல்ல வீரனா இருக்கான்ல அவங்கிட்ட போய் காட்டுடா. ஏண்டா ஏழை போலனா உங்களுக்கு என்ன பேச கூட சரியா எடுக்கிறீங்களாமா? இந்த சிகப்பா தாடி வச்சு பேசிட்டு இருக்காரு, அவர் போய் கூப்பிட்டதுக்கு மேல ரூம்ல அடைச்சு வச்சுக்கிட்டு விடலைங்களாமா. galatta media ல இருந்து இன்டர்வியூ வந்திருக்காங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் விட்டுருக்காங்க. இவங்களே ஆட்டோல கூட்டு போய் கேஸ வாபஸ் வாங்கன்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. ஏழை போனீங்கன்னா உங்களுக்கு என்ன அந்த தெரு நாய் நினைப்பா, செருப்பு மாதிரி உங்களுக்கு? மனுஷங்கடா, அவங்களுக்கும் உயிர் இருக்கு, அவங்களுக்கும் ஆறு அறிவு. அவங்க ஏழையா பிறந்துட்டாங்க. நீங்க எல்லாம் திருடி திருடி வயித்துல கொட்டிக்கிறீங்க. கம்யூனிட்டி பயல ஏழை கிட்ட போய் வீரத்தை காமிச்சிருக்க புறம்போக்கு பயல.